பாண்டிச்சேரியிலிருந்து கலக்கல் கௌதமி அவர்கள் அந்த அணியுடைய சார்பாக வந்திருக்கிறாங்க. கைதட்டலை கேட்டு வாங்கிறது இது ஒண்ணுதான். அவருக்கு துணையாக பேசுவதற்காக பாடுவதற்காக சென்ற முறை வந்தபோது கன்னியாகுமரி லிங்கம்மாள் என்ற ஒரு அம்மா அது குண்டா வந்தாங்க. இங்கிருந்து அப்படி ஜம்பிங் பண்ணுவாங்க. அவங்க இப்ப இல்ல, தன்னுடைய மகளை தன்னை விட சிறப்பா உருவாக்கி விட்டுட்டு தான் அந்த அம்மா ஆண்டவன்ட்ட போய் சேர்ந்தாங்க. கன்னியாகுமரி சுனாமி மங்கையர்கரசி அவர்கள் அந்த அணியுடைய சார்பாக வந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் இன்றைய தினம் இருக்கக்கூடிய பாடல்கள் தான். ஏன் சுத்தி வளைச்சு பேசுவாங்க? ரெண்டு பேரும் புதுசு, பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க, அது முதல் ரோல்ல உட்காந்துருக்கிறான்ல அவன் ரெண்டு பேரும் என்ன தெரியுமா பேசிட்டு இருக்கிறான், இவரையும் அவரையும் காட்டி இந்த ரெண்டு தாத்தாவும் எதுக்கு மேலே உட்காந்துருக்கிறாங்க. ஏய், அவங்க பாட ஆரம்பிச்சாங்கன்னா இவங்கெல்லாம் ஓடும். அதுல இன்னொருத்தவன் சொல்றான், அந்த நடுவுல இருக்கக்கூடிய அக்காவுக்கு பாதுகாப்பா வந்திருக்கிறாங்க. இந்த நிறைய நகை நட்டுலாம் போட்டிருக்காங்கல்ல. ஏன்னா பசங்களை வந்து இப்போதைக்கு நம்ப முடியல. முன்னால ஒரு இருபது பசங்க உட்காந்தான்னா அவன் எந்த லெவல்ல இருக்கிறானே கண்டுபிடிக்க முடியாது. அன்னைக்கு ஒரு பயலை பார்த்து கும்பகோணத்துல கேட்குறேன், உங்க பள்ளிக்கூடத்துல சுமாரா எத்தனை டீச்சரா இருக்காங்கன்னு கேட்குறேன். அதுக்கு அவன் என்ன இப்படி பார்த்துட்டு சொல்றான், எல்லாமே சுமாராக தான் இருக்கு, நீ எதுக்கு கேட்குறங்கிறான். இது இது படிக்க அவருக்கு இந்த ஜென்மத்துல தேருமா? வேற ஒரு மாதிரியான சூழலில் நாடு. அதெல்லாம் இல்லை. எங்களுடைய கண்ணதாசன் காலத்துலதான் சந்தப்பேட்டை மாரியம்மன் சன்னிதானத்துல பாடக்கூடிய பாடல்கள் அந்த காலத்தோடு முடிஞ்சிருச்சு என்று பாடி பேசுவதற்காக பதினேழாயிரம் திரை இசை பாடல்களை தமிழ் திரையுலகத்தில் பாடிய ஒரே பாட்டுக்காரர்னா அமரர் டி எம் சௌந்தரராஜன் ஒருவர் தான். அவர் இல்லாம தமிழ்நாட்டு திரையுலகமே கிடையாது. ஆனா இப்ப எஸ் பி பாலசுப்ரமணியம் இருபத்தி ஐயாயிரம் பாட்டு, பி சுசீலா முப்பதினாயிரம் பாட்டுக்கு மேல போனாலும் அவங்க அந்த அளவுக்கு போனதுக்கு காரணம் இருபதுக்கு மேற்பட்ட மொழிகளில் பாடித்தான் அந்த அளவுக்கு தொட்டாங்க. ஆனால் டி எம் எஸ் ஒருவர் தான் அந்த பதினேழாயிரம் பாடல்களையும் வேறு எந்த மொழியிலும் பாடாமல் நம்முடைய அன்னை தமிழ் மொழியிலே பாடியவர் அமரர் டி எம் சௌந்தரராஜன் தான். அவருடைய குடும்பத்திலிருந்து வசந்த மாளிகை வண்ண தமிழ் சோலை நாயகன் எங்களுடைய குழுவினுடைய பிதாமகர் ஐயா பேராசிரியர் மதுரை கிரி சுரேந்திரன் மகாராஜ் அவர்கள் அந்த அணியுடைய சார்பாக வந்திருக்கிறார்.
அவருக்கு துணையாக பேசுவதற்காக பாடுவதற்காக பாட்டு பட்டிமன்ற மேடையில அவருடைய குரலுக்கு முன்னால வேற யாருடைய குரலும் நிற்காது. அப்படி இந்த மேடையில இன்றைக்கு பாப்பம்பாடி கிராமத்துல டிஎம்எஸ் தான் வந்து பாடுறாரோன்னு என்ன தோன்றக்கூடிய அளவுக்கு பாடக்கூடியவர். சன் தொலைக்காட்சியினுடைய பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில தொடர்ந்து மூன்று முறை முதல் பரிசையும் தங்கப்பதக்கத்தையும் பெற்றவர். அவருடைய சாதனையை இதுவரை யாரும் ஓவர்டேக் பண்ண முடியல. அப்படிப்பட்ட கம்பீரமான குரலுக்கு சொந்தக்காரர் ஐயா திருவாரூர் கோவிந்தராஜன் அவர்கள். ஏன் கோபி அண்ணா இப்ப அவரை பத்தி சொல்ல வேணாம். ஒரு பாட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவர் யார் என்ன வேலை பார்க்கிறாருங்கிறத அப்புறம் சொல்லுவோம். அப்பதான் இவங்க ஆச்சரியமா பார்ப்பாங்க. இப்ப நாங்க எல்லாருமே வாத்தியார் தொழில சம்பந்தப்பட்ட ஆளுங்க என்ன. ஆனா இப்ப மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்கல்ல பின்னணி பாடகி கிலோனா, இவங்க திரைப்பட நடிகையும் கூட. நூற்றுக்கணக்கான பாடல்கள்ல கோரஸ் பாடல்ல பாடிக்கிட்டு இருக்கிறாங்க, சினிமா உலகத்தில் இருக்கிறாங்க, திரைப்பட நடிகை. இப்ப விஜய் சேதுபதி படத்துல இப்ப நடிச்சு முடிச்சுட்டாங்க. அடுத்த படம் ஒண்ணு புக்கிங் ஆயிருக்கு. ஏற்கனவே ஒரு மூணு படம் நடிச்சிருக்காங்களாங்கிறமா. ஏற்கனவே ஒரு மூணு படம் நடிச்சிருக்கிறாங்க. அந்த படம்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சான். படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, எடுத்தவன்லாம் ரோட்ல நிக்கிறான். அதுல ஒரு தயாரிப்பாளர் வீட்டுக்குள்ளே இட்லி கடை வச்சிருக்கிறானா. என்ன அவன் அந்த அளவுக்கு யோகக்கார புள்ள. ஆனா இந்த மேடையில எல்லாரும் ஈஸ்வரியும் பி சுசீலாவும் ஜானகியும் தான் பாடுறாங்களோன்னு என்ன தோன்றக்கூடிய அளவுக்கு பாடக்கூடியவர் பாசமலர் அன்பு மகள் சென்னை பின்னணி பாடகி கிலோனா அவர்களும் அந்த அணியுடைய சார்பாக வந்திருக்கிறார். இந்த என்னுடைய பாட்டு பட்டிமன்றத்துல பாடல்கள் அதிகமாக இடம்பெறும், நகைச்சுவைகளும் வரும், சிந்தனை வரும். இது ஒரு கலவை. ஆண்களா பெண்களா, கணவனா மனைவியா, மாமியாரா மருமகளா, பெற்றோர்களா ஆசிரியர்களா, எல்லாமே சேர்ந்த கலவை தான் அந்த பாட்டு பட்டிமன்றம். இது இதற்கு இசை கூட்டுவதற்காக அண்ணன் கோபி அவர்கள், கிருபா அவர்கள் அவங்க வந்திருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை அன்னை பராசக்தியை வணங்கி உடனே ஆரம்பிக்கிறேன். இந்த பாப்பம்பாடி கிராமத்திலேயும் சந்தைப்பேட்டையிலும் இருக்கக்கூடிய இந்த தெய்வங்களுடைய ஆசையை பெற வேண்டுமானால் பணத்தினால் பெற முடியாது, பதவியினால் பெற முடியாது, அதிகாரத்தினால் பெற முடியாது, ஆணவத்தினாலும் பெற முடியாது. பின்ன எதனாலதான் இந்த தெய்வங்கள் அடையலாம்னா அந்த தெய்வங்கள் மீது இருக்கக்கூடிய பக்தியினால் மட்டும்தான் அந்த தாயை அப்படி ஆசைச்சு பார்க்கலாம். நான் ஆண்டவன் எங்க இருக்கிறாங்கிறத நாலு வரி சொல்லி இதையே இறை வணக்கமாக சொல்லி ஆரம்பிக்கிறேன். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். வேண்டுதல் வேண்டாமை பெற்றமை சுடராக விளக்கிட முடியாத தத்துவ பொருளாய் ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான். அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். இந்த நாலு வரி போதும் இந்த மாரியம்மனை அப்படி அப்படி அவளை அசைச்சு காட்டலாம். காதலா? இன்னைக்கு காதல்ங்கிற போர்வையில தான் சமுதாயம் ஒரு மாதிரியா போயிடுச்சு. அன்னைக்கு கும்பகோணத்துல பாக்குறோம், புல்லட்ல பின்னால எழுதி வச்சிருக்கான் ஒருத்தவன். புல்லட் மோட்டார் சைக்கிள்ல பின்னால எழுதி இருக்கிறான், இளம் பெண்கள் இலவசமாக ஏறிக்கொள்ளலாம். இவன் எதுக்கு வண்டி வாங்குறானே தெரியலையே. நான் சர்வீஸுக்கு வாங்கியிருக்கிறான் போல் என்ன. அதாவது உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு பொம்பளை புள்ள போகிறா, பின்னால் ஒரு பையன் செல்போனை வச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணி போய்கிட்டே இருக்கிறான். கிண்டல், காதல் எப்படிலாம் நடக்குது, கிண்டல் பண்ணி இவன் பேசுகிறான். ஏ மாப்பிள்ள அநேகமாக ஒர்க் அவுட் ஆகும் போல் இருக்கு, என்னதான் பார்த்து லுக்கு விடுது. அந்த பொண்ணு இந்த பையனை நாய்க்கு கொடுக்குற மரியாதை கூட கொடுக்கல, அது எங்கேயோ போயிட்டு இருக்கு. இவன் பின்னாலால போயிட்டு இருந்தால ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு நின்றுட்டான். ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதையாவா, என்ன கிண்டல் பண்ணிக்கிட்டு பின்னால வர்ற, பின்னால எங்க அக்கா வர்றா ஜாக்கிரதை அப்படின்னால. அதுக்கு இவன் சொல்றான், அதை பத்தி நீ கவலைப்படாத, உங்க அக்காவுக்கு பின்னால என் அண்ணன் வந்துட்டு இருக்கிறான். இல்ல குடும்பத்தோட கிளம்பிட்டானோ போல் இருக்கு. இப்ப வேற பொழப்பே இல்லையா? இந்த இளைஞர்களுக்கெல்லாம் ஏதாவது சொல்ல சொல்ல வேணாமா வாழ்க்கையினுடைய பாடத்தை? அந்த காலத்துல காதல் பாட்டு எப்படி தெரியுமா இருந்துச்சு? உங்க மாமா பாடினார் சார் டிஎம்எஸ். பக்கத்துலதான் அந்த பொண்ணு இருப்பா, தொடமாட்டான் நம்மால். இப்ப நம்ம பசங்கள்கிட்ட கேட்டா தொட்டாதான் ஸ்டார்ட் ஆகுதுன்றான். நான் பக்கத்துல மெதுவா மெதுவா தொடலாமா, உன் மேனியிலே கைப்படலாமா, படலாமா, தொடலாமா வேணாமான்னா அந்த காலம் கேள்வி கேட்டான். இப்ப பையன் பேசாம தான் இருக்கிறான், நம்ம பசங்க பேசாம தான் இருக்கிறான், இதுவா தான் கிளப்பி விடுவோம். அப்ப பொம்பளை புள்ள பாடுறா பாரு, பையனை பார்த்து இன்னும் என்ன என்ன செய்ய போகிறாய் வேளாவே. இதுக்கு முன்னால என்னென்னமோ நடந்தது. இது இதுக்கு கேள்வி கேட்டான் பதில் அந்த காலத்துல. தம்பி இதை வச்சுக்கிறேன். வாலி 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 மானிட்டர் ஆளும் நல்லா ஃபுல்லாக வச்சுக்கோங்க. பாடும்போது ஒரு பாயிண்ட் எக்கோ வச்சுக்கோங்க. Hello hello. இப்போ இப்போ ஒரு கா கேள்வி கேட்டு ஒரு பாட்டு பாடுறான் பாருங்க. அந்த காலத்துல கொடிய செய்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கேள்வி கேட்டான் பதில். இன்னைக்கு இது இவங்க போட்டிருக்காங்க, கம்மாங்கரையிலே சும்மா நான் மறிச்சா என்ன பண்ணுவேன்? அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா பாரு, தப்பிக்க நினைச்சி தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்? நம்ம சும்மா இதுக்காக போயிருக்கான், அரை நாள் ஆபீஸுக்கு லீவ் போட்டு போயிருக்கிறான். இவன் ஒரு முடிவோட போறான், நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? ரெண்டு பேரும் குதிச்சு சாவுங்க. இதுக்கு வந்து கட்ட பஞ்சாயத்தா தேவை. ஆனா பெண்கள் அதிகமா வந்திருக்கீங்க, உங்களுக்காக எம்மா.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.